அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பங்குனி உத்திர நாளில் விரதத்தை எப்படி கடைபிடிப்பது, பங்குனி உத்திர நாள் எப்பொழுது, பங்குனி உத்திரம் எப்படி முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முருகப்பெருமான் பிடிக்குன்னா முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பெயர், புகழ், அந்தஸ்து, பதவி உயர்வு, பணம், கல்வி, திருமணம், குழந்தை பாக்கியம் ஆகியவற்றையெல்லாம் வாரி வழங்குவதில் வல்லமை கொண்டவர் முருகப்பெருமான் என்று சொல்லலாம். முருகப்பெருமானை ஒரு சக்தி வாய்ந்த முறையில் வழிபாடு எப்படி செய்ய போகிறோம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அடுத்த வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திர நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய தொடங்கக்கூடிய நாள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கக்கூடிய நாளாகவும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தலையெழுத்தானது நிச்சயம் மாற்றி எழுதக்கூடிய நாளாகவும் அமைந்திருக்கும் என்று சொல்லலாம். முதலில் ஒரு நோட்டை எடுத்துக்கொண்டு வழக்கம் போல முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டு இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும். பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து முருகப்பெருமானை வணங்கிய பிறகு நோட்டு புத்தகத்தில் முதலில் ஓம் சரவண பவா என்று எழுத வேண்டும் என்றும் சொல்லலாம். அதற்கு பிறகு வேலும் மயிலும் துணை என்று எழுத வேண்டும். அதே போல நட்சத்திரம் கோலம் போட்டு அதன் உள்ளே ஓம் சரவண பவா என்ற மந்திரத்தை எழுத வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் பரிகாரத்தை தொடங்குவதற்கு முன்பு முதல் பக்கத்தில் இதையெல்லாம் எழுதி வைத்து விட வேண்டும் என்றும் சொல்லலாம். அடுத்த பக்கத்தை திருப்பிக் கொள்ளும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனைகளை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத தொடங்க வேண்டும். எத்தனை முறை தெரியுமா எழுத வேண்டும்? 3, 6, 9 முறை எழுதுவது ரொம்பவே நல்லதாகும். அதாவது காலையில் 3 முறை எழுத வேண்டும். மாலை நேரத்தில் உங்களது வேண்டுதல்களை 6 முறை எழுதுவது ரொம்பவே சிறப்பானதாகும். அதே போல் இரவு நேரத்தில் 9 முறை உங்களுடைய வேண்டுதல்களை அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத வேண்டும். பரிகாரத்தை தொடர்ந்து பங்குனி உத்தர நாள் வரை கடைபிடிக்க வேண்டும். நீங்கள் எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலும் இருந்தாலும் உங்களுடைய கையில் அந்த நோட்டு புத்தகத்தை வைத்து உங்களுடைய வேண்டுதலை மறக்காமல் செய்துவிட்டு வர வேண்டும் என்றும் சொல்லலாம். பரிகாரத்தை தொடங்கக்கூடிய முதல் நாள் மட்டுமே முதல் பக்கத்தில் நட்சத்திர கோலம் வரைந்து வேலும் மயிலும் துணை என்று எழுதிய பிறகு சரவணபவா என்ற மந்திரத்தை எழுதினால் போதுமானதாகும். அடுத்தடுத்த நாட்களில் உங்களது கோரிக்கைகளை மட்டும் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுதுவது ரொம்பவே நல்லது. முருகப்பெருமானை மனதில் நினைத்து கொண்டு என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் அது தவறாமல் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நியாயமான வேண்டுதலாக இருக்க வேண்டும் என்றும் சொல்லலாம். ஒரே ஒரு வேண்டுதலைத்தான் அந்த நோட்டு புத்தகத்தில் எழுத வேண்டும் என்றும் சொல்லப்படுகிறது.
பல கோரிக்கைகளை போட்டு குழப்பிக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக முருகப்பெருமான் நிறைவேற்றுவார் என்றும் சொல்லலாம். வாழ்க்கை துணை அமைய வேண்டும், அதே போல திருமணம் நடக்க வேண்டும், கடன் சுமைகள் குறைய வேண்டும் என்று கூட வேண்டிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் வீடு கட்ட வேண்டும், வேலையில் நல்லா ஜெயிக்க வேண்டும், வியாபாரத்தில் வெற்றி பெற வேண்டும், இப்படி ஒரு வரியில் கூட உங்களது பிரார்த்தனைகளை எழுதி வேண்டிக் கொண்டால் பெருமான் நிச்சயமாக நிறைவேற்றுவார் என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திரம் திருவிழா முருகப்பெருமான் ஆலயங்களில் கோலாகலமாக தொடங்கி நடைபெற்று வருகிறது என்றும் சொல்லலாம். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு நட்சத்திரம் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் பங்குனி மாதத்தில் பௌர்ணமி திதியில் உத்திரம் நட்சத்திரமும் இணைந்து வருவது சிறப்பானதாகவும் சொல்லலாம். இந்த நாளில் முருகப்பெருமான் ஆலயத்திலும் சிவபெருமான் ஆலயங்களிலும் திருக்கல்யாண விழாக்கள் களை கட்டுகிறது என்றும் சொல்லலாம். பங்குனி உத்திர நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபட்டால் கல்யாண வரன் கைகூடி வரும் என்றும் சொல்லப்படுகிறது. முருகப்பெருமானே 12 கரத்தவன் என்றும் சொல்கின்றனர். அதே போல ஆறுமுக கடவுளுக்கு பங்குனி உத்திர நாளில் பலரும் தீர்த்த காவடி எடுத்து வந்து வழிபடுகின்றனர் என்றும் சொல்லலாம். 12வது மாதமாக பங்குனியும் 12வது நட்சத்திரமான உத்திரமும் இணைவதைத்தான் பங்குனி உத்திரம் என்று சொல்கிறோம். அதே போல பல்வேறு சிறப்புகளையும் பெருமைகளையும் பெற்ற பங்குனி உத்திர திருவிழா சிவபெருமான் மற்றும் முருகப்பெருமான் ஆலயங்களில் மட்டும் இல்லாமல் பெருமாள் ஆலயங்களும் சிறப்பு வாய்ந்த விழாவாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறதாம். மட்டும் இல்லாமல் கடும் கோடை வெப்பம் தொடங்கியுள்ள பங்குனி மாதத்தில் முருகப்பெருமான் பக்தர்கள் முருகப்பெருமானை குளிர்விக்கும் பொருட்டு கொடுமுடி சென்று காவிரி ஆற்று நீரை தீர்த்த காவடியாக எடுத்து வந்து அபிஷேகம் செய்வது தொன்று தொட்டு நடந்து வருகிறது என்றும் சொல்லப்படுகிறது. போல பங்குனி உத்திர திருவிழா நாளன்று பல லட்சக்கணக்கான பக்தர்கள் கொடுமுடி கோவிலுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து வந்து பழனியில் உள்ள முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து முருகப்பெருமானை வழிபட்டு அவருடைய ஆசியை பெறுகிறார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை என்று வருகிறது. அதே போல ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணிக்கு திதி தொடங்குகிறது என்றும் சொல்லலாம். 11ஆம் தேதி மாலை 4:11 மணி வரை மட்டுமே உத்திர நட்சத்திரம் இருக்கிறதாம். ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 மணிக்கு தொடங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 மணி வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்கிறது என்றும் சொல்லலாம். இருந்தாலும் பங்குனி உத்திரம் என்பது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் என்பதால் உத்திர நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியே பங்குனி உத்திர நாளாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்பட்டு விரதம் இருக்கலாம் என்றும் சொல்லப்படுகிறது. கல்யாண வரமளிக்கும் இந்த நாளில்தான் திருமகள் விரதமிருந்து திருமாலின் திருமார்பில் இடம் பிடித்தாள் என்றும் சொல்லலாம். அதே போல கலைமகளும் பிரம்மாவின் நாவில் இந்த நாளில்தான் அமர்ந்தாள் என்றும் சொல்லப்படுகிறது. பார்க்கவ மகரிஷியின் மகளான மகாலட்சுமி பார்க்கவி என்ற பெயரில் பூமியில் பிறந்த நாளும் பங்குனி உத்தர நாளில்தான் என்றும் சொல்லலாம்.
இந்த நாளைத்தான் லட்சுமி கடாட்சக நாளாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் உத்தர நட்சத்திரத்தில் குடியிருக்கும் சந்திர பகவான் இந்த நாளில்தான் கலையுடன் கன்னி ராசியிலிருந்து கலக்கமின்றி காட்சி தருவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்போது சந்திர பகவானை வணங்கினால் குடும்ப வாழ்வு சிறப்படையும் என்றும் சாஸ்திரங்களில் கூறப்படுகிறது. வள்ளி பிராட்டி அவதரித்ததும் தர்ம சாஸ்தாவான ஸ்ரீ ஐயப்பன் அவதரித்ததும் இந்த நாளில்தான் என்றும் சொல்லப்படுகிறது. இல்லாமல் பங்குனி உத்தர நாளில் கல்யாண சுந்தர விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் திருமணம் தடைப்பட்டவர்களுக்கு நல்ல இடத்தில் வரன்கள் அமைதுடன் இல்லற வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பங்குனி உத்தரத்தன்று ஆலயங்களில் வழிபாடு செய்வது, புது தாலியை பெருக்கி கட்டிக்கொள்வது சுமங்கலிகளின் வழக்கமாகவும் இருந்து வருகிறதாம். பெருமான் அம்பாளை கரம் பிடித்த நாளும் இந்த பங்குனி உத்தர நாள்தான் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பசுவாகிய தங்கள் ஆன்மா பதியாகிய சிவனை அடைய வேண்டும் என்பதற்காக சிவனடியார்கள் கல்யாண சுந்தர விரதத்தை அனுஷ்டிப்பார்கள் இந்த நாளில்தான் என்றும் சொல்லலாம். அதே போல இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் மோட்சம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. 8 ஆண்டுகள் தொடர்ந்து பங்குனி உத்தர திருநாளில் விரதமிருந்து வழிபட்டால் அடுத்த பிறவியில் தெய்வ நிலையை அடைவார்கள் என்பது ஐதீகமாகும். பங்குனி உத்தர நாளில் இந்திய தேசத்தில் உள்ள புனித தீர்த்தங்கள் எல்லாம் திருப்பதியில் உள்ள 8 புனித தீர்த்தங்களில் ஒன்றாக தும்புரு தீர்த்தத்தில் இணைவதாகவும் ஸ்ரீமத் பகவதம் சொல்கிறது. இந்த நாளில் வெங்கடாஜலபதியை வணங்குவதும் புனித நீராடுவதும் சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. போல ஸ்ரீரங்கம் ஆலயத்தின் சேர்த்தி வைபவம் நடைபெறுவதும் இந்த பங்குனி உத்தர நாளில்தான் என்றும் சொல்லப்படுகிறது. ரங்கநாத பெருமாள் ரங்கநாயகி தாயாருடன் ஊடல் கொண்டு சண்டை போட்டுக் கொள்வதும் பின்னர் இணைவதும் இந்த நாளில் விசேஷமானதாக சொல்லப்படுகிறது. வைபவத்தை காண்பவர்களுக்கு களத்திர தோஷத்திலிருந்து விடுபட்டு திருமண வரம் பெறுவார்கள் என்பது ஐதீகமாகவும் சொல்லலாம். அதே போல ஸ்ரீரங்கத்தை போலவே இந்த நாளில் காஞ்சி வரதராஜர் ஆலயத்திலும் பெருந்தேவி தாயார் சன்னதியில் ஸ்ரீதேவி பூதேவி ஆண்டாள் மலையாள நாச்சியார் மற்றும் பெருந்தேவி தாயார் சமேதராக ஸ்ரீ வரதராஜர் காட்சி தருகிறார்கள் என்றும் சொல்லலாம். வைபவம் பங்குனி உத்திர நாளில் மட்டும்தான் நடைபெறுகிறது என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல பூமுடித்தல், தாலி பொன்னுருக்குதல், திருமண ஓலை எழுதுவது, சீமந்தம், புதிய பொருட்கள் வாங்குவது மற்றும் புதிய சிகிச்சையை மேற்கொள்வது, புதிய கோவில்களில் சிலைகளை பிரதிஷ்டை செய்தல், செடி நடுதல், அதே போல வணிகம் தொடங்குதல், வேலையில் சேருதல், புதிய இடத்திற்கு மாறுதல்கள் மற்றும் நீர்நிலைகளை உருவாக்குதல், போர் பயிற்சி மேற்கொள்ளுதல் போன்ற நல்ல காரியங்கள் செய்வதற்கு உகந்த நாளாகவும் இந்த பங்குனி உத்தர நாள் சொல்லப்படுகிறது. மற்ற பல மங்களகரமான மற்றும் தெய்வீக நிகழ்ச்சிகள் நடைபெற்ற இந்த பங்குனி உத்தர நாளில்தான் நாமும் இறைவனை வழிபட்டு சகல நன்மைகளையும் பெற முடியும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்தர நாளில் நீர்மோர் வழங்குதல், விரதம் இருத்தல், தெய்வ திருமணங்களை தரிசிப்பது, அன்னதானம் செய்வது போன்றவை பெரும் புண்ணியத்தை பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. விரதம் இருந்து வழிபட்டால் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து தடங்களும் நீங்கும் என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுகிறது. முழுவதும் விரதம் இருந்து மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து வர வேண்டும் என்றும் சொல்லலாம். அதே போல பங்குனி உத்திர திருநாள் அன்று காலை எழுந்து விட்டு பூஜை மற்றும் வழிபாடுகளை செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் என்றும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.